மகாயபட்ச காலமான புரட்டாசி மாதத்தில் சுபகாரியம் செய்யலாமா? மகாயபட்சமான இந்த புரட்டாசி மாதத்தின் சிறப்பு என்ன? மகாயபட்ச காலத்தில் நம் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்நாளில் நீர்நிலைகளில் இடங்களுக்கு சென்று எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவர்களது தாகம் தீர்க்க வேண்டும். மாதந்தோறும் முன்னோர்களுக்கு தானம் செய்ய முடியாதவர்கள் இந்த காலத்தில் தானங்களை செய்தால் இந்த பனிரெண்டு மாத பலனையும் அடைவர் என்பது ஐதீகம். வேதம் சொல்லும் கதைகள் என்ன அப்படின்னா, பல தெய்வீக நூல்களில் மகாயபட்சத்தின் சிறப்புகள் இருக்கின்றன. மகாயபட்ச காலத்தில் நம் முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பிதுர் லோகத்திலிருந்து பிதுர் தேவதைகளிடம் அனுமதி பெற்று நமக்காக பூலோகம் வருகின்றனர். இந்நாட்களில் வீடுகளை மிக தூய்மையாகவும் ஒருவருக்கொருவர் அன்புடனும் இருக்க வேண்டும். உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாக வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். மகாயபட்ச காலத்தில் திருமணம் மற்றும் சுபகாரியங்கள் செய்யலாமா? இந்த மகாயபட்ச காலத்தில் எந்த ஒரு சுபகாரியத்தையும் செய்ய மாட்டார்கள். இந்த காலப்பகுதி முழுக்க முழுக்க முன்னோர்களுக்கு உரியது. சிரார்த்தம், திதி கொடுப்பது, தான தர்மங்கள் செய்வது, பங்காளிகளுக்கான இடையிலான பிரச்சனைகளை தீர்ப்பது, சொத்து உள்ளிட்ட பிரச்சனைகளில் உள்ள வில்லங்களை தீர்த்து கொள்ளும் காலம்தான் இந்த மகாயபட்சமாகும். மகாயபட்ச காலத்தில் செய்ய வேண்டிய தானம் என்னெல்லாம் அப்படின்னா, அன்னதானம் மிக முக்கியம். மகாயபட்சத்தில் பிதிர்லோகத்திலிருந்து நம்மை தேடி வரும் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் பசியை போக்குவதோடு பசியோடு இருக்கும் ஏழைகளுக்கும் உணவு கொடுப்பதனால் நம்முடைய தலைமுறை பல நூறாண்டு வாழும் என்பது ஐதீகம். ஆடை தானம் கொடுக்கலாம், நெய் தானம் கொடுக்கலாம், தங்கம் மற்றும் வெள்ளி தானமாக கொடுக்கலாம், எள் தானம் கொடுக்கலாம், உப்பு தானம் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு தானத்தை இந்த மகாயபட்ச காலத்தில் வழங்குதல் மிகவும் நன்று.